Because teaser பார்க்கும்போது ஓகே, இது ப்ராப்பரான ஒரு ஹாரர் மூவிக்கான ஒரு ஃபீல் நமக்கு வந்து கிடைச்சது. பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஒரு காமெடி கலந்த ஒரு ஹாரர் ஃபிலிமா வந்து இருக்க போகுது. கண்டிப்பா எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ புது கான்செப்ட் ஜின் அண்ட் மலேசியாவில் நடந்த ஒரு true subject, so true story அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகும். இல்லை நடிச்சிருக்கக்கூடிய காஸ்ட் அண்ட் க்ரூ, ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான பல ஃபேக்ட்ஸ் இருக்கு. படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல கைத்தட்டல்கள் to TR Bala. Super. Okay, so படத்தோடைய ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஆல்ரெடி சாங்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு நம்ம குட்டிமா அப்படிங்கிற ஒரு சாங். அந்த சாங்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஷூட் பண்ணிருக்காங்க. I think it's mainly because of the magic of Vivek Mervin. ரொம்ப சூப்பரா இருந்தது. அவங்களுக்கும் நல்ல ஒரு கைத்தட்டல்கள். Okay, so now it's time to welcome our guest and felicitate. I request Director T.R. Bala to come onto the stage and அவர்களுடைய அம்மா டி ராஜேஸ்வரி வேந்தன், தயாரிப்பாளர், தமிழ்நாடு அரசு திரைப்பட மானிய குழு உறுப்பினர் மற்றும் co producer Anilkumar Reddy, AR Touring Talkies. Please join us on stage. முதலாவதாக we like to welcome ஆன்மீக தலைவர் திரு மகாவிஷ்ணு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஃபெலிசிட்டேட் பண்றதுக்காக டைரக்டர் TR Bala அவர்களையும் அவர்களுடைய அம்மா திருமதி டி ராஜேஸ்வரி வேந்தன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். கூடவே co producer Anilkumar Reddy, please join us. Thank you for joining us, sir. And co producer Raghavendra அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று.
மாண்புமிகு நீதியரசர் SK Krishnan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Producer Mathiyazhagan, please join us. நன்றி. ப்ரொடியூசர் மதி அழகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நடிகை Vinodhini, please join us on stage. Actor Balasaravanan, படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடித்த பாலசரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
1.5 1.5 லட்சம் வரும் அவங்களுக்கு.
மூவியுடைய ஆக்ட்ரஸ் நம்மளுடைய Bhavya, gorgeous actress Bhavya, request you to join us on stage.
மொத்தத்தில் காமெடி ஆர்டிஸ்ட் இல்லை இல்லை, மொத்தத்தில் காமெடி ஆர்டிஸ்ட் இல்லை.
Okay, let's welcome actor, singer, businessman Mugen Rao onto the stage, please. IPS Thiru Panneerselvam அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் KR அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆமாம், பெரிய ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், டைரக்டர், தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் ஒரு பீரியடு.
மிஸ்டர் ஆர் அரவிந்த் ராஜ் அவர்கள், Director, Vice President of Directors Union.
நான் போயிடுறேன்.
ம், கூப்பிடுங்க.
Thiru RV. Udhayakumar அவர்கள், director association president. Thiru RK. Selvamani அவர்கள், Pepsi president. Please join us on stage, sir. Thiru Jaguar Thangam அவர்கள், President of Tamil Film Producers Guild. இன்றைய நிகழ்ச்சியோட விழா நாயகர்கள். ஓகே, இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியோடைய விழா நாயகர்கள். Let's welcome the power duo Vivek, Mervin onto the stage. Thank you. ஸ்பெஷலான நிறைய கெஸ்ட் இன்னைக்கு நம்ம மேடையில இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி I request
நீங்கள் 10 நிமிஷம் பேசணும்.
singer Sam Vishal to kindly join us on stage, please. Thank you for joining, ladies and gentlemen.
என்ன?
நிகழ்ச்சியுடைய வரவேற்புரைக்காக முதலாவது let's welcome director ST Vendhan அவர்கள், நம்ம டிஆர் பாலா சாரோடைய அப்பா. So request you to kindly come for the welcome address.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரைப்பட சொந்தங்களே, பத்திரிகையாளர்களே, மீடியா நண்பர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, இந்த இனிய மாலை பொழுதில் ஜின் திரைப்படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவிற்காக நாம் கூடியிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நேற்றும் இன்றும் நாளையும் இந்த உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் திரைக்கலையின் ஓர் அங்கமாக தமிழ் துறையுலகின் ஒப்பற்ற இந்த நிகழ்வில் நாம் எல்லாம் இணைந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நமக்கெல்லாம் இந்த கலை சார்ந்த, அறிவியல் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திய தாமஸ் ஆல்வா எடிசனையும் லூமியர் பிரதர்ஸையும் நினைவு கூறி நன்றி கூறுகிறேன். இந்த தமிழ் திரைப்பட உலகில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இயக்குதல் துறையிலும் சரி, நடிப்பு துறையிலும் சரி, மற்ற எல்லா துறைகளிலுமே இசை, ஒளிப்பதிவு, நடனம், சண்டை பயிற்சி எல்லா துறைகளிலுமே மிகப்பெரிய ஜாம்பவான்களாக விளங்கி இருக்கிறார்கள், விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று திரு பாலா அவர்கள் தன்னுடைய முதல் முயற்சியாக இந்த ஜின் திரைப்படத்தை இயக்கி அதனுடைய வெளியீட்டிற்கு முன்பாக 30ஆம் தேதி அந்த படம் வெளியிடப்பட இருக்கிறது உலகம் முழுவதிலும். அதற்கு முன்பாக இந்த ட்ரெய்லர் டீசர் வெளியீட்டு விழாவிற்காக நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். உங்கள் எல்லோரையும் அன்பாக வரவேற்கும் இந்த நேரத்தில் இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக முதலில் எங்கள் அண்ணன் ஆரியர் அண்ணன் RK Selvamani அவர்கள் இன்றைக்கு பெப்சியின் தலைவராக தொடர்ந்து இருந்து அந்த தொழிலாளர்களின் மேன்மைக்காக, அவர்களின் வாழ்வாதார உயர்விற்காக, அவர்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் ஒரு போராளி தலைவர் தான் RK Selvamani அண்ணன் அவர்கள்.
அந்த வகையிலே இன்றைக்கு திரைப்பட தொழில்நுட்பம் சார்ந்த அனைத்து துறைகளுக்கும் ஒரு தலைமை அமைப்பாக விளங்கக்கூடிய, தொழிலாளர்கள் அமைப்பாக விளங்கக்கூடிய அந்த பெப்சியின் தலைவராக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் அண்ணனாக, திரைப்பட இயக்குனராக மிகப்பெரிய வெற்றி படங்களை தமிழ் திரையில் தந்தவர் தான் திரு RK Selvamani அண்ணன் அவர்கள். அவர் ஒரு தயாரிப்பாளராக, இயக்குனராக, பெப்சி தலைவராக மிகப்பெரிய அளவில் தன்னுடைய உயர்வான சிந்தனைகளை இந்த திரையுலகிற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக திரு RV Udhayakumar அண்ணன் அவர்கள். நான் திரைப்பட கல்லூரியில் படித்து முடித்து யாரிடம் உதவியாளராக சேர்வது என்று பல்வேறு இடங்களில் முயற்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் அண்ணன் அவர்களிடம்தான் உரிமை கீதம் படத்தில் கிளாப் பாயாக சேர்ந்தேன். இன்று காலங்கள் உருண்டோடி எங்களுடைய ராஜேஸ்வரிக்கும் எனக்கும் பிறந்த எங்களது மகனான திரு TR Bala அவர்கள் இயக்குநராக இந்த நிகழ்விலே நான் வரவேற்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மிகப்பெரிய வெற்றி படங்களை தமிழ் திரையுலகில் தந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், உரிமை கீதம், புதிய வானம், உறுதிமொழி, கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர், எஜமான், சிங்காரவேலன் போன்ற எண்ணற்ற படங்களை தந்த மிகச்சிறந்த இயக்குநராகவும் அதே வேளையில் இன்றைக்கு நம்முடைய தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவராகவும் விளங்கி கொண்டிருக்கின்ற எங்கள் ஆர் உதயகுமார் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக மாண்புமிகு நீதியரசர் திரு SK Krishnan அவர்கள் நீதித்துறையிலே மிகப்பெரிய அளவில் பணியாற்றி மிகப்பெரிய வழக்குகளிலெல்லாம் சமூக நீதியோடு மிகப்பெரிய தீர்ப்பளித்து இந்த சமூகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் மிகச்சிறந்த மாண்புமிகு நீதியரசர் திரு SK Krishnan ஐயா அவர்கள்.
Stalin உள்ள வந்துரு. இல்லை, முன்னாடி வா, முன்னாடி வழி, முன்னாடி வழியில் உள்ள, முன்னாடி வழியில் உள்ள அந்த கான்கிரீட்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டு, சென்ட்ரல் ஸ்டாண்டு பக்கம்.
அவர் இன்று நம்முடைய விழாவிற்கு வருகை தந்து நம்மையெல்லாம் சிறப்பிப்பது மிகப்பெரிய கௌரவம்.
போங்க சார்.
அதோடு மட்டுமல்லாமல் தற்பொழுது தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்டிருக்கிற திரைப்பட மானிய குழுவின் தலைவராகவும் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக KR அண்ணன் அவர்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். மிகப்பெரிய வெற்றி படங்களை தயாரித்திருக்கிறார். இயக்குநராக இருந்திருக்கிறார். விநியோக சங்க தலைவராக இருந்திருக்கிறார். பலருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர். அவரும் எங்களுடைய திரைப்பட கல்லூரியில் படித்தவர் என்ற பெருமை எங்களுக்கெல்லாம் உண்டு. அந்த வகையிலே திரு KR அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
திரு ஜாகுவார் தங்கம் அண்ணன் அவர்கள், மிகப்பெரிய ஃபைட் மாஸ்டராக நீங்கள் எல்லாம் அறிந்த திரு ஜாகுவார் தங்கம் அண்ணன் அவர்கள் கில்டு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க கில்டின் தலைவராகவும் இருக்கிறார். அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திரு மகாவிஷ்ணு அவர்கள், திரு மகாவிஷ்ணு அவர்கள் நமக்கெல்லாம் நன்றாக அறியப்பட்ட ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், ஒரு ஆன்மீக தலைவர். சிறு வயதிலேயே மிகப்பெரிய அளவில் ஆன்மீகத்தில் தன்னுடைய புகழை நிலைநாட்டி இருக்கின்ற அவரை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். திரு அனில் ரெட்டி அவர்கள், இந்த திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளராக பாலா அவர்களுடன் இருக்கக்கூடிய திரு அனில் ரெட்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு ரகு அவர்கள், அவரும் இந்த படத்திலே இணை தயாரிப்பாளராக இருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக எங்களுடைய ஆருயிர் அண்ணன் அரவிந்தராஜ் அவர்கள், ஒரு காலத்திலே ஆவாவணன் அண்ணன் எடுத்த ஊமை விழிகள் படத்தின் திரைப்பட இயக்குனராக மிகப்பெரிய அளவில் இந்த சமூகத்தில் அறியப்பட்டவர் அண்ணன் அவர்கள். அந்த ஊமை விழிகள் படத்திலே வந்த அந்த தோல்வி நிலையென நினைத்தால் என்ற பாடல் விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஆன்மீக தேசிய கீதமாகவே அன்று புகழப்பட்டது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சினிமா ஸ்கோப்பிலே வெற்றி கொடி நாட்டிய ஊமை விழிகள் படத்தின் திரைப்பட இயக்குனர் திரு அரவிந்தராஜ் அண்ணன் அவர்களும் எங்களுடைய திரைப்பட கல்லூரியின் முன்னோடி என்ற வகையில் அவரை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக திரு மதியழகன் அவர்கள், தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராகவும் மிகப்பெரிய வெற்றி படங்களை தயாரித்தவருமான அண்ணன் மதியழகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அந்த வகையிலே எங்களுடைய திரைப்படத்தின் இந்த ஜின் திரைப்படத்தின் ஒரு மிகப்பெரிய அங்கமாக விளங்கக்கூடிய திரு பாவியா அவர்கள், இந்த படத்தின் கதாநாயகி திரு பாவியா அவர்கள், திரு பாலசரவணன் அவர்கள், திருமதி வினோதினி அவர்கள், அதற்கெல்லாம் மேலாக இந்த படத்தின் கதை நாயகன் திரு, அதாவது எப்படி சொல்வது, இந்த ஒரே படத்தில் இந்த டீசர் ட்ரெய்லர் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இந்த தமிழ் திரையுலகிலே நிலைநாட்டி இருக்கிறார். முகின் ராவ் என்ற பெயரை சொன்னாலே எல்லோரும் ஆர்ப்பரிக்கக்கூடிய அளவிற்கு இந்த தமிழ் திரையுலகில் இந்த வெற்றி படமாக 30ஆம் தேதி வெளியீடு இருக்கிறது. வெற்றி படமாக போகும் இந்த படத்தில் நடித்த கதையின் நாயகன் திரு முகின் ராவ் அவர்களையும் உங்களின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். அந்த வகையிலே விவேக் மெர்வின் இந்த படத்தின் இசையமைப்பாளர்கள், பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஆடியோ வந்து அதை இது இந்த விழாவில் பொது விழாவில் சொல்லாமா, இயக்குனர் கோச்சுக்கு வர தயாரிப்பாளர் இயக்குனர் TR பாலான்னு தெரியல. ஆனால் ஆடியோ ரைட்ஸே ஒரு பெரிய விலைக்கு போய் இன்னைக்கு இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹைப்பை கொடுத்தது இந்த படத்துடைய பாடல்கள். அந்த வகையிலே எங்களுக்கு எல்லாமாக இருக்கும் விவேக் மெர்வின் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து திருமதி ராஜேஸ்வரி வேந்தன் அவர்கள்.
பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் ரிட்டையர்டு ஐஜி அவர்கள், மிகப்பெரிய அளவு காவல்துறையிலே மிகப்பெரிய சாதனைகளை நடத்திய, சமூக நீதியை நிலைநாட்டிய ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக ராஜேஸ்வரி வேந்தன், உங்களுக்கு எல்லாம் தயாரிப்பாளர்களுக்கு தெரிந்திருக்கும், பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் தெரிந்திருக்கும், மிகப்பெரிய போராளி தயாரிப்பாளர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலே 3 முறை இசி மெம்பராக இருந்திருக்கிறார். ஒரு முறை தேர்தலில் வெற்றி பெற்று 2 முறை நியமன குழுவில் துணைத் தலைவருக்கு நின்று மிகப்பெரிய வெற்றியை அருகில் தொட்டுவிட்டு வந்தவர். தற்பொழுது தமிழ் திரைப்பட மானிய குழுவில் உறுப்பினராக இருக்கிறார். நீங்கள் எல்லாம் அறிந்த தயாரிப்பாளர் ராஜேஸ்வரி வேந்தன் அவர்கள், TR பாலாவின் தாயார் அவர்கள், நான் அவருடைய தந்தை. அந்த வகையிலே என்னுடைய மனைவி PRO sir TR பாலாவின் ப்ரொடியூசர் என்று சொல்கிறார். ஆக நாங்கள் 2 பேருமே TR பாலாவின் தயாரிப்பாளர்கள் தான். அந்த வகையிலே இப்பொழுது நான் சொல்கிறேன், இன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்வார்கள். எல்லா வகையிலுமே TR Bala அவர்கள் சிறு வயதிலிருந்தே இந்த சினிமாவில் தான் நான் இருப்பேன், என்ஜினியரிங் படிக்க போக மாட்டேன், டாக்டருக்கு படிக்க மாட்டேன், நல்லா படிப்பார், நல்லா மார்க் வாங்குவார். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்னன்னா, அடையார் ஃபிலிம் டெக்னாலஜியில் சீட்டுக்கு அவருக்கு ட்ரை பண்ணப்ப என் பையன் அவருக்கு சீட்டே கொடுக்கல. என்ன அது ஒரு பெரிய துரதிருஷ்டம். அந்த இன்ஸ்டியூட்டை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அண்ணனுக்கு, செல்வமணி அண்ணனுக்கு, KR அண்ணனுக்கு, உதய அண்ணனுக்கு, அரவிந்தராஜ் அண்ணனுக்குலாம் தெரியும். ஏன்னா இப்போவே நான் வந்து ஜனவரி இதெல்லாம் சொல்லணுமான்னு தெரியல, மேடையில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை மட்டும் தவிர்த்துடுறேன். ஏன்னா அந்த வகையில் திரைப்படக் கல்லூரியில் சீட்டு கிடைக்கலனாலும் மிகப்பெரிய போராட்டத்தை அவரே நடத்தி விஜய் சார் படம் 3 படம் ஒர்க் பண்ணாரு. விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்ச அசிஸ்டன்ட் டைரக்டர். அவர் அப்பப்போ கூப்பிட்டு பேசி அதனால டைரக்டரே முரண்படுற அளவுக்கு நல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர். ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒர்க் பண்ணுவார். அவருடைய ஒத்த தாமரை சாங்கு 6 கோடி வியூஸுக்கு மேலே, மிகப்பெரிய பெருமை. அந்த வகையில் இந்த படத்தை அவரே தயாரித்து அவரே இயக்கி வியாபாரம் எல்லாம் முடிச்சு ரிலீஸுக்கும் தயாராகிட்டாரு. என் மனைவி டெய்லி என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க, நீங்களும் தான் சரத் சாரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கீங்க 5.5 கோடிக்கு, இன்னும் விற்கவும் இல்லை ரிலீஸ் பண்ணவும் இல்லைன்னு. ஆனால் என் பையன் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக படத்தை விற்று ரிலீஸுக்கும் கொண்டு வந்துட்டாரு. அந்த வகையில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் படமாக பண்ணியிருக்காரு.
இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் மேடைக்கு வந்திருக்காரு. அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மிகச்சிறந்த சண்டை காட்சிகள் அமைச்சிருக்காரு. அதே மாதிரி இங்கே படத்தோட எடிட்டர் தீபக் வந்திருக்காரு. அவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஆர்ட் டைரக்டர் வந்திருக்காரு, வருக வருகன்னு வரவேற்கிறேன். மற்றும் இந்த படத்தோட நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரையுமே இதயபூர்வமா வருக வருக என வரவேற்கிறேன்.
ஆமாம்மா, பரவாயில்ல, சொல்லுங்க.
எங்க பிஆர்ஓ அண்ணன் நிகில் முருகன் அண்ணன் அந்த காலத்திலிருந்தே எல்லா வகையிலையும் எங்களுடைய படங்களை எல்லாம், எங்க படத்துக்கு வேற பிஆர்ஓ இருந்தா கூட, என் நண்பர் ஜான் இருந்தா கூட எங்களை சப்போர்ட் பண்றவர்.
ம். ஆ.
என்னுடைய என்கவுண்டர் படத்துக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அந்த வகையில இன்னைக்கு பத்திரிகையாளர்களையும் மீடியா நண்பர்களையும் பெருந்திரளா இங்க கூட்டு வந்திருக்காரு.
அவர் அன்னைக்கே எனக்கு சொன்னாரு, இந்த பார்த்துட்டு வந்தேன் நான். ஆனா அன்னைக்கு நான் வந்து நாங்க இந்த இந்த ஷோ போட்டோம்ல, அப்ப ராஜேஷ் வந்திருந்தாரு.
எல்லாருமே எங்க பையனை வந்து சப்போர்ட் பண்ணணும், மீடியால பத்திரிகைகள்ல நல்லபடி எழுதணும்.
ஊருக்கு. அவரு நாங்க இந்த இங்கிலீஷ் படம் போட்டோம்ல.
ஏன்னா அவர் வந்து ஒரு இளம் இயக்குனரா அறிமுகமாகிறாரு, முதல் படம் பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய முயற்சிகளோட ஓயாத உழைப்போட பண்ணியிருக்காரு.
ம்.
அவரை வாழ்த்து எல்லாருமே நல்லபடியா இந்த இண்டஸ்ட்ரியில வழிகாட்டணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுறேன்.
எனக்கு தெரியும். ம்.
நன்றி, வணக்கம்.